வணக்கம் உறவுகளே, Star Electronics Star Tech three sixty. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சர்வீஸ் சென்டருக்கு வந்து ஒரு Acer TV forty inch இப்போ ஆக்சுவலாக வாங்கி ஒரு எயிட் மந்த்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ள tv வந்து வீட்டில் சின்ன பசங்க இந்த இடத்துல பந்து வச்சு விளையாடுறோம்னு சொல்லி அடிச்சு உடச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி tv பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நிறைய புது டெக்னீஷியன் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து இது ஃப்ரேம்லெஸ் tv அப்படின்றதுனால வந்து ஃப்ரேம்லெஸ் எப்படி பாக்குறது அப்படின்றதுல வந்து நிறைய கொஞ்சம் தயக்கமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ஃப்ரேம்லெஸ் tv வந்து எப்படி நம்ம வந்து கலட்டி இதுக்கு புது டிஸ்பிளே மாத்தலாம் அப்படின்றத வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன். நீங்க அதை பார்த்து புதுசா வரக்கூடிய மெக்கானிக்குகள் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. வாங்க வீடியோக்குள்ள பார்ப்போம். tv வந்து சர்வீஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா கம்பெனியோட பாருங்க. இது கம்பெனி வந்து ஏசர் கம்பெனி. ஸோ எந்த இடத்துல உடஞ்சிருக்கு அப்படின்றத வந்து நம்ம முன்னாடியே கவனிச்சிடணும். எந்த இடத்துல உடஞ்சிருக்குன்னா இந்த இடம் உடஞ்சிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இந்த கையை வச்சு நம்ம அழுத்தி பாக்குறோம் அப்படின்னா வந்து ரொம்ப உள்ள போகக்கூடாது. ரொம்ப உள்ள போச்சு அப்படின்னா இந்த டிஸ்பிளேக்கு கீழே இருக்க அந்த பேக்லைட்டோட ஷீட் இருக்கும், அந்த ஷீட்டுமே வந்து உடஞ்சிரும். ஸோ அது இருக்குன்றதை நீங்க முன்னாடியே செக் பண்ணி பாருங்க. இது கார்னர்ல இருக்கிறதுனால அது அந்த மாதிரி வந்து ஷீட்டு உடஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். பட் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல லைட்டா பெண்டு இருக்கும். ஸோ இதுல பெண்டு ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னா புது டிஸ்பிளே வைக்கும் போது வந்து சரியா உட்காராது. ஸோ இந்த பெண்டுலாம் எந்த அளவுக்கு இருக்கு என்ன அப்படின்றத வந்து நீங்க வந்து கரெக்டா பார்த்துட்டு தான் கழட்டணும். ரொம்ப பெண்டா இருக்கு, ஒருவேளை வந்து இந்த ஏரியா வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கஸ்டமருக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடணும். இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்க வந்து இதை வந்து பிரிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாடல் நம்பர் வந்து ஏஆர் ஃபார்ட்டி ஏஆர் இருபத்தெட்டு நாற்பத்தொன்னு எஃப்டிஎஃப்எல் அப்படின்ற இந்த மாடல். இது வந்து forty inch full H D display இருக்கும். இதுல வந்து ஸ்க்ரூவை கழட்டியாச்சு. கழட்டினதுக்கு அப்புறம் இதோட லாக் வந்து இங்கிட்டு இருந்து இங்கிட்டு தள்ளுற மாதிரி வரும். ஸ்க்ரூவை கழட்டிட்டேன். இங்கிட்டு இருந்து இங்கிட்டு தள்ளினோம்னா இந்த லாக்கு வந்து வெளியில வந்துடும். இப்படியே வச்சுக்கிட்டு தூக்குனீங்கன்னா வராது, இந்த லாக் வந்து உடஞ்சிரும் உங்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதான் இதோட மதர் போர்டு. இது வந்து டிஸ்பிளேக்கு போகக்கூடிய எல்விடிஎஸ் ஸ்டிப்பு. இந்த பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா கரெக்டா கீழே இருந்து இப்படி பிடிச்சி இப்படி மேல இப்படி இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் இங்கிட்டு இருந்து இப்படி உருவுங்க. இப்படி உருவுனீங்கன்னா இங்கே ஒரு லாக் இருக்கும். இந்த இதுல வந்து லாக் மாதிரி உருவாயிருக்கும். இது வந்து நமக்கு ஈஸியா ரிலீஸ் ஆயிரும்.
பேப்பர்ல எடுத்து விட்டு இது வந்து வைஃபை, அதாவது நம்ம நெட் யூஸ் பண்றதுக்கு உண்டான வைஃபைக்கு உண்டான ஆண்டனா வந்து தனியா இருக்கும், அதுக்குண்டான அந்த போர்டு தனியா இருக்கும், அந்த போர்டுக்கு உண்டான ஸ்டிப் இது. ஸோ இதை கவனமா எடுக்கணும். இதை வந்து நீங்க டேமேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்க டிஸ்பிளேலாம் வேலை பார்த்து முடிச்சிருவீங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த நெட் எடுக்காம போயிடும். இது ஸ்பீக்கருக்கு உண்டான கனெக்ஷன், இது சென்சாருக்கு உண்டான கனெக்ஷன். இதை எடுத்து விட்டோம்னா இந்த போர்டு வந்து தனியா வந்துருது, இந்த இந்த பகுதி மட்டும் தனியா வந்துருது. இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா வந்து பேனல் வந்து ஃபார்ட்டி இன்ச்சில் இன்னோலக்ஸ் பேனல் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்விடிஎஸ் சேஃபா எடுத்து விட்டுருங்க. இந்த எல்விடிஎஸ் எடுத்து விட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல வந்து இந்த இந்த பின் எதுவுமே வந்து மெட்டல்ல கான்டாக்ட் ஆகிடாத அளவுக்கு ஒரு டேப்பை வச்சு லேசா ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த பாட்டம்க்கு உண்டான ஃபீடிங்க்கு உண்டான ஸ்க்ரூ பூரா கழட்டிக்குவோம். பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு லாக் மாதிரி இருக்கும். அதை லேசா கீழே வச்சு லேசா அப்படி நம்பி எடுத்தீங்கன்னா வந்துடும், அவ்வளவுதான். அடுத்து இது ஃப்ரேம்லெஸ் டிஸ்பிளே. நார்மல் டிஸ்பிளேவா இருந்தால் மேலே வந்து ஃபீடிங் வரும், ஃபீடிங் கழட்டிட்டு எடுத்துடலாம். இது ஃப்ரேம்லெஸ் டிஸ்பிளேன்றதுனால வந்து டிஸ்பிளேக்கு அடியில ஒட்டி இருப்பாங்க. இதை எடுக்கிறது வந்து சும்மா நார்மலா நம்ம பேக்லைட்டு மேலே வரக்கூடிய பழைய tv உடஞ்ச டிவியில இருக்கும் இந்த மாதிரி கலர் ஃபில்டர் சீட் இருக்கும். இந்த சீட்டு இந்த அளவுக்கு சின்ன சின்னதா வெட்டி வச்சுட்டாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இதை நீங்க சின்ன சின்னதா வெட்டி கையில வச்சுட்டீங்கனாலே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன பண்றீங்கன்னா, இந்த எந்த ஒரு பேனலா இருந்தாலும் இந்த டாப் சைடு ஒட்டி இருக்க மாட்டாங்க, மற்ற மூணு சைடு மட்டும்தான் ஒட்டி இருப்பாங்க. மேக்சிமம் ஒரு சில கம்பெனில ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பட் மேக்சிமம் ஒட்டி இருக்க மாட்டாங்க. பாருங்க, இந்த பக்கம் ஒட்டலாம் பாத்தீங்களா, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா இதை வச்சுட்டு கரெக்டா இந்த கார்னர்ல மட்டும் கவனமா எடுக்கணும், மற்ற இடத்துல எல்லாம் ஈஸியா போயிடும். அப்படியே எடுத்து அதை ஃபோல்டு பண்ணி கவனிச்சு பாருங்க, அவ்வளவுதான். நார்மலா ஒரு டேப் எடுத்து அந்த உடஞ்ச இடத்துல ஒட்டிடணும் ஃபர்ஸ்ட். ஏன் அப்படின்னா வந்து இது இந்த கண்ணாடி வந்து சின்ன சின்னதா இருக்கிறதுனால இங்கேயே கீழே விழுந்துரும். எடுக்கும்போது நம்ம கடைக்குள்ளேயே விழுந்து கிடக்கும். ஸோ கையில காலில் குத்திடுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. புது டிஸ்பிளே ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அந்த பழைய டிஸ்பிளே ஒட்டுன அந்த ஸ்டிக்கர் இருக்கு பாத்தீங்களா, அந்த குளூ வந்து அப்படியே சுத்தி இருக்கும் முன் சைடும், அதை நம்ம முதல்ல ரிமூவ் பண்ணி எடுத்துடணும்.
அப்புறம் நல்ல ப்ரெஸ் யூஸ் பண்ணுங்க, இல்லாட்டி அந்த அளவுக்கு இதை ஒட்டிக்கிட்டு போகாது. கிளீன் பண்ணி விட்டுறலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா மைல்டா இந்த ஃப்ரேம் வந்து பெண்ட் இருக்கு, பட் கீறல் எதுவும் இல்லை. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தடவை லைட்டை ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிறணும். பெண்ட் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதை வந்து கரெக்டா அந்த பெண்டை வந்து ஓரளவுக்கு கட்டிங் பிளேடோ இல்ல ஓரளவுக்கு சரி பண்ணி விட்டுருங்க. இப்ப இதை நம்ம ஒட்டிடுவோம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சைடும் இந்த மேல உள்ள லேயரை எடுத்து விட்டுருவாங்க. எடுத்து விட்டுட்டு அப்படியே தூக்கி டிஸ்பிளே வைப்பாங்க. அப்படி நீங்க வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஒட்டிக்கிறோம். ஒட்டினதுக்கு அப்புறம் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், லேசா இங்கிட்டு நகட்டணும் அப்படின்னா நம்மளால நகட்ட முடியாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கார்னர் டு கார்னர் மட்டும் எல்லா சைடும் எடுத்து விட்டுறணும். இப்போ நம்ம புது டிஸ்பிளேவை எடுத்துக்குவோம். புது டிஸ்பிளே எடுக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேர் புதுசா வைக்கும் போது கொஞ்சம் நகலும். ஏன்னா இது ஃபார்ட்டி இன்ச்சு தேர்ட்டி டூல ஓரளவுக்கு கரெக்டா இருக்கும். தேர்ட்டி டூல இந்த சைனா மாடல்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வந்து பிராண்டட் ஐட்டத்துல நல்லா இருக்கும். சைனா மாடல் பிளஸ் ஃபார்ட்டி த்ரீல எல்லாம் வந்து என்னன்னா இந்த சைடு இந்த சைடு கொஞ்சம் கேப் அதிகமாகவே இருக்கும். ஸோ ஒரு சைடு மட்டும் உட்காந்துருச்சு அப்படின்னா ஒரு சைடு கொஞ்சம் பள்ளமா தனியா அது வந்து டிஃப்ரெண்டா தெரியும். ஸோ ரெண்டு சைடு ஈவன் பண்ணி வச்சிருங்க. வச்சுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா இதை ஒரு ஒரு சைடா எடுத்து விட்டுருவோம். பாத்தீங்களா, இன்னோலக்ஸ் பேனல் சேம் இதுல என்ன இருந்துச்சோ அதே பேனல் தான் அப்படியே யூஸ் பண்ணியிருக்கோம். வந்து இந்த ஸ்கேலரை வந்து இந்த சைடு மடக்கி லேசா ஃபிட் பண்ணிக்கிடுவோம். பீடிங்லாம் போடும்போது இந்த பீடிங்ல உள்ள இந்த சின்ன சின்ன லாக் எதுவும் உடஞ்சிருச்சான்னு பாத்துக்கணும். சில சமயம் என்ன ஆகும்னா இந்த லாக்லாம் உடஞ்சு இந்த திரும்பி நிற்கும். அப்படி திரும்பி நிக்கிறத கவனிக்காம நம்ம அப்படியே வச்சு லாக் பண்ணிடுவோம். ஸோ இந்த டிஸ்பிளே ஹேண்டில் பண்ணும்போது வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். டிஸ்பிளேலையும் சரி காஃப்லையும் சரி ரெண்டுலையுமே அடிபற்றக்கூடாது.
ஸ்க்ரூ போட்டாச்சு, ஃப்ரண்ட்ல எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. இதுல என்ன பண்றோம் அப்படின்னா வந்து மேல வந்து ஒரு ஸ்டிக்கர் அடிஷ்னலா ஒட்டிக்கிடுவோம். ஆஹ் இப்ப பாருங்க உறவுகளே, இது வந்து இப்ப tv ஆன் பண்ணியாச்சு. இதோட ஒரிஜினல் ரிமோட் வந்து கஸ்டமர் வந்து கொண்டுட்டு வரல, அவங்க வத்தலங்குண்டுல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால திரும்ப போய் எடுத்து வர முடியாது. ஸோ நம்மகிட்ட இருக்க யூனிவர்சல் ரிமோட் வச்சு தான் இதை செக் பண்ணியிருக்கோம். டிவியோட கிளாரிட்டி பாருங்க, அட்டகாசமா இருக்கு, சூப்பரா இருக்கு. இது மாதிரி உங்களுக்கும் உங்களோட வீடுகளில் உள்ள டிவிகளுக்கு ஏதாவது டிஸ்பிளே அல்லது வேற எதுவும் டிவிகளுக்கு தேவையான சர்வீஸ் எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களோட ஸ்டார் எலக்ட்ரானிக்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, மகிழ்ச்சி உறவுகளே.